பாஜகவுக்கு ஒரு ஓட்டு போட்டால் இரண்டு ஓட்டாக விழுகிறது. தேர்தல் ஆணையத்தை விசாரிக்க உத்தரவிட்ட உச்ச நீதிமன்றம். கேரளாவில் வாக்குப்பதிவு இயந்திர சோதனையின் போது பாஜகவுக்கு ஒரு ஓட்டு போட்டால் இரண்டு ஓட்டாக பதிவாகிறது என்ற புகாரை தேர்தல் ஆணையம் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் தமிழகம் உள்ளிட்ட நூற்று இரண்டு தொகுதிகளில் நாளை நடைபெறுகிறது. இந்த நிலையில் வாக்குப்பதிவு இயந்திரம் தொடர்பாக அரசியல் கட்சிகளின் முகவர்கள் முன்னிலையில் சோதனையானது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கேரளாவில் நேற்று நடைபெற்ற மாதிரி வாக்குப்பதிவின் போது பாஜகவுக்கு வாக்களிக்க ஒரு முறை பட்டனை அழுத்தினால் இரண்டு ஓட்டுகள் பதிவானதாக கூறப்படுகிறது. மேலும் நான்கு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பாஜகவுக்கு ஒரு முறை பட்டனை அழுத்தினால் இரண்டு வாக்குகள் பதிவாகும்படி மென்பொருள் இருப்பதாக புகார் கூறப்பட்டது. இதேபோல ஒன்பது வேட்பாளர்கள் மற்றும் நோட்டாவுக்கு ஒரு முறை பட்டனை அழுத்தும் போது பாஜக தவிர மற்றவர்களுக்கு ஒரு ஒப்புகை சீட்டு மட்டுமே வருகிறது எனவும் குற்றம் சாட்டப்பட்டது. இந்த நிலையில் இது தொடர்பாக பாஜகவுக்கு இரண்டு வாக்குகள் பதிவானது குறித்து மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் புகார் அளித்துள்ளனர். இதனிடையே மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவாகும் வாக்குகளை நூறு சதவீதம் ஒப்புகை சீட்டுடன் ஒப்பிட்டு பார்க்க உத்தரவிடக் கோரிய மனு உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அமர்வில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பு வாக்களிக்கும் போது ஒப்புகை சீட்டு எந்திரத்தில் ஏழு நொடிகள் ஒரு சிறிய விளக்கு எரியும், அதன் பின்னர் அணைந்துவிடும். எனவே குறைந்தபட்சம் ஒப்புகை சீட்டு இயந்திரத்தில் சீட்டு விழுவதை பார்க்கும் வகையில் அந்த விளக்கு நிரந்தரமாக எரிவதை உறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் கேரள மாநிலம் காசர்கோட்டில் நடைபெற்ற வாக்களிப்பு ஒத்திகையின் போது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகளை விட கூடுதலாக ஒரு வாக்கு பாஜகவுக்கு பதிவாகியுள்ளது. இது பத்திரிகைகளில் செய்தியாகவும் வந்துள்ளதாகவும், எனவே அப்படியெனில் தேர்தலில் இது போன்ற முறைகேடு நடைபெறும் என்பதை இது உறுதிப்படுத்துகிறது என தெரிவிக்கப்பட்டது. இதற்கு நீதிபதிகள் ஒப்புகை சீட்டு இயந்திரம் எப்படியெல்லாம் செயல்படுகிறது, அதில் முறைகேடுகளில் ஈடுபட முடியுமா, எந்த மாதிரியான தொழில்நுட்பம் செயல்படுத்தப்படுகிறது, எந்தெந்த அதிகாரிகள் எல்லாம் இந்த பணியில் ஈடுபடுத்தப்படுகிறார்கள், இது தொடர்பான விளக்கம் அளிக்க தேர்தல் ஆணைய தரப்பிற்கு நீதிபதிகள் தெரிவித்தனர். மேலும் கேரளாவில் காசர்கோடு பகுதியில் மாதிரி வாக்குப்பதிவின் போது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் மற்றும் ஒப்புகை சீட்டு இயந்திரம் ஆகியவற்றை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு வாக்கு பாஜகவுக்கு கூடுதலாக விழுந்தது தொடர்பாக குற்றச்சாட்டு குறித்து விசாரிக்க வேண்டும் என இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் தரப்பு வழக்கறிஞரிடம் நீதிபதிகள் தெரிவித்தனர். மேலும் தேர்தல் நடவடிக்கைகள் மிகவும் புனிதமானதாக இருக்க வேண்டும், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம் என நீதிபதிகள் கருத்து தெரிவித்துள்ளனர்.